ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா அந்த பள்ளத்துலேருந்து அப்படியே மேலே ஏறி வந்துட்டுருக்குங்க. அப்படியே இப்படியே போகிறோம், இப்படியே ஏறி மேலே போகிறோம். மேலே போய் பார்க்கலாம் இன்னும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்களேன், எல்லாம் பாறையிலே போதுங்க ஊற்று. இதெல்லாம் பின்னாடி இருந்து பார்க்கறதுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. சரி, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் பார்க்கலாம். இதுக்கு மேலே ஃபுல்லெல்லாம் போக முடியாது, ஏன்னா இது பகலில் வந்து ஒரு மணிக்கு மேலே அந்த சைடெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம போய் பார்க்கலாம். பாருங்க, பாறை மேலே காலை வச்சு, இந்த பாறை மேலே காலை வச்சு ஏறி போகிறோங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்குங்க. எந்த சத்தமும் இல்லாத ரொம்ப அமைதியாக இருக்குது. நாலா பக்கம் தண்ணி தாங்க இங்கே. அங்கே பாருங்க பாருங்க, இந்த சைடுலேருந்தும் தண்ணி வருதா, அந்த லாஸ்ட் பாருங்க. அதுக்கப்புறம் அப்படியே என்னன்னு பார்க்கோங்க, இந்த சைடுலேருந்து வருது பாருங்க. ரெண்டு சைடு பிரியுது. தெரிலன்னு நினைக்கிறேன். வீடியோ உள்ளே நல்லா பூந்து பார்த்தீங்கன்னா தெரியும். பட் இரு போய் பார்க்கலாம், போய் பார்க்கலாங்க. இதுலேயே மேலே ஏறி போகலாம். சூப்பராக இருக்குங்க இந்த சைடு வர ஊற்று. பட் நம்ம எப்படி மேலே ஏறி போகிறதுன்னு தான் தெரியல. ஒவ்வொரு அடியாக பட் நம்ம இந்த வழியாக தான் போகணும்னு நினைக்கிறேன். பட் ஒவ்வொரு அடியாக எடுத்து வைக்கணும். பாறை மேலே காலை வச்சுனா வலிக்கு டம்முன்னு கீழே தான் போகணும். ஸோ ஒரு வழியாக மேலே வந்துட்டுங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தான் தண்ணி வரும். பார்த்தா நிலச்சரிவு அதிகமாக ஏற்பட்டிருக்கிறதுனால தண்ணி வந்து இந்த சைடாக வருது. முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாறை மேலே வந்துட்டு இருக்கும். நிலச்சரிவு ஏற்பட்டதுனால இப்போ அந்த பக்கம் வருதுங்க தண்ணி. எல்லாம் இந்த சைடு தான் வந்திருக்கும். நிலச்சரிவு ஏற்பட்டதுனால அந்த பக்கம் வருது தண்ணி. இந்த சைடு லைட்டாக வந்துட்டு தான் இருக்கும் இன்னமும் தண்ணி.